Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போலாமா? விவேகம், விவேகியின் இருதயம், இதை குறித்து தான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த விவேகத்தின் ஆவி நமக்கும் தேவையில்ல. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம், விவேகி பாவத்தை கண்டு மறைந்து கொள்வான். ஏன் இந்த விவேகத்தின் ஆவி நமக்கு வேணும்னா, நிறைய முறை நம்மளுக்கு பாவத்தை மேற்கொள்ளத்தக்கதான ஒரு ஞானம் இல்லாமல் இருக்கிறது. பாவத்தை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம விட்டு கொடுத்துறோம், இடம் கொடுக்கிறோம். பாவம் நம்மளுடைய சரீரத்தை ஆட்கொள்ளுகிறதற்கு நம்ம இடம் கொடுக்கிறோம். இன்னைக்கு நான் ஆண்டவர் சொல்றாரு இந்த வசனத்துல பாருங்க, விவேகி பாவத்தை கண்டு மறைந்து கொள்வான். பாவம் தெரிஞ்சாலே அவன் தன்னை மறைத்து கொள்வான், மறைந்து கொள்வான். அந்த பாவத்துக்கிட்டேயே அவன் போக மாட்டான். இன்னைக்கு நம்ம நிறைய முறை பாருங்களேன், தப்புன்னு தெரிஞ்சா கூட நம்ம என்ன பண்ணுவோம், வேணும்னே திரும்பி போய் பண்ணுவோம். தப்புன்னு தெரிஞ்சா கூட அது இன்பமா இருக்கிறது என்று புரோனோகிராஃபி எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருப்போம். தப்புன்னு தெரிஞ்சு கூட நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய முறை என்னென்ன கண்ட்ரோல் பண்ணணுமோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதே இல்லை. மொபைலை வந்து 1 ஹவருக்கு மேல பார்க்க கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம என்ன பண்றோம், 1 ஹவர் கிடையாது, 2 ஹவர்ஸா உட்காந்து பார்த்துருப்போம். ஏன்னா அந்த கண்ட்ரோல்னஸ் இல்லை நம்மளுக்கு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சமா விட்டீங்கன்னா என்ன ஆகும், மைண்டு ஃபுல்லா கரெக்ட் ஆயிடும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, விவேகி அவனவன் பாவத்தை கண்டு மறைந்து கொள்ளுவான். இன்னைக்கு நீங்களும் நானும் பாவத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறவர்களா நம்ம இருக்கணும். நம்மளையும் நம்ம ஆத்மாவையும் நம்ம ஆவியையும் மறைத்து கொள்ளுகிறவர்களா நம்ம இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். அந்த விவேகியை போல நம்மளும் இருப்போம். பாவத்தை கண்டு மறைந்து கொள்வோம், நம்மளை மறைத்துக் கொள்வோம். நம்மளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கர்த்தருக்குள்ளே மறைத்து கொண்டு பாவத்தை மேற்கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, விவேகியானவன் பாவத்தை பார்த்தவுடன் அவன் மறைந்து கொள்கிறான். பாவத்தை குறித்து ஆண்டவரே அவன் மறைந்து கொள்கிறான். பாவம் வருகிறது என்று தெரியும் போதே ஆண்டவரே அவன் மறைந்து கொள்கிற ஒரு சூழ்நிலையை அவன் வைத்திருக்கிறான் ஆண்டவரே. அப்பா, அதே போல எங்களையும் நீங்க மாற்றுங்க, எங்களையும் விவேகியா மாற்றுங்க. அநேக முறை இந்த பாவத்தை நான் விட்டுடணும் விட்டுடணும்னு சொல்லிட்டு எத்தனை அண்ணன் மாருங்க ஆண்டவரே, எத்தனை அக்கா மாருங்க ஆண்டவரே, இந்த மொபைல் அடிக்ஷன், ட்ரக்ஸ் அடிக்ஷன் ஆண்டவரே, ஆண்டவரே ஆல்கஹால் அடிக்ஷன் ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே இந்த சிகரெட்டுக்கு இந்த மாதிரி எல்லாம் அடிக்ஷனா இருக்கிறாங்க ஆண்டவரே. அவற்றிலிருந்து ஒரு விடுதலையை நீர் தருவீராக இயேசுவின் நாமத்தினால. நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியாது ஆண்டவரே. அப்பா, விவேகியானவன் பாவத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறது போல நாங்களும் எங்களை மறைத்துக் கொள்ளவும் மறைந்து கொள்ளவும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, யார் யார் விடுதலை வேண்டும் என்று கேட்கிறாங்களோ என்னுடைய கர்த்தர் கருணை கரங்களை நீட்டி அவர்களை ரட்சித்து அவங்களுக்கு ஒரு பூரண விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. பாவத்தை மேற்கொள்ளத்தக்கதான ஞானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. விவேகியை போல நாங்களும் பாவத்தை கண்டு மறைந்து கொள்ள மறைத்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, Amen, amen, amen. God bless you.